வணக்கம். மோடியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய ட்ரம்பை அமெரிக்காவில் சந்தித்துவிட்டு இந்தியா திரும்பி இருக்கக்கூடிய மோடிக்கு ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை செய்திருக்கிறார் ட்ரம்ப். மூன்றாவது முறையாக ஆவணங்களின்றி குடியேறிய இந்திய மக்களை அமெரிக்க விமானங்களின் மூலம் இந்தியாவிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார் ட்ரம்ப். இப்ப நடந்திருக்கிறது என்ன அப்படின்னா, அதற்குள் பயணம் செய்து கொண்டிருந்த சீக்கிய மக்கள் இருக்கிறார் அல்லவா, அவர்களுடைய தலைப்பாகையை அவர்களுடைய அனுமதியின்றி அமெரிக்கர்கள் எடுத்து அதை குப்பை தொட்டியில் வீசியிருக்கிறார்கள். இன்றைக்கு பஞ்சாப் சீக்கிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் மோடியை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்கள், குருத்வாரா போன்ற கமிட்டிகள் மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பராக் ஒபாமா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் எழுநூத்தி ஐம்பதற்கும் அதிகமான இந்திய மக்கள் ஆவணங்களின்றி அமெரிக்காவில் இருந்த இந்திய மக்கள் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டார்கள். ஆனால் அதில் எந்த விதமான மனித உரிமை மீறலும் நடக்கவில்லை. ஒரு கண்ணியமாக, ஒரு குடிமகனை எப்படி இன்னொரு நாட்டினுடைய குடிமகனை எப்படி கண்ணியமாக நடத்தணுமோ அப்படி நடத்தி பராக் ஒபாமா அனுப்பி வைத்தார் என்பது நமக்கு தெரியும். மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மோடி போய் பேசிட்டு வந்திருக்காரு. நாம இதை எதுக்காக சொல்றோம், இந்த பதிவில் சொல்றோம் அப்படின்னா, முதல் முறை அனுப்பினார், சரி, கை கால் விலங்கு போட்டு இந்திய மக்களை வந்து அனுப்பியிருந்தார்கள். சிறுநீர் கழிக்கும் போது கை கால் விலங்கு போடப்பட்டிருந்தது, சாப்பிடும்போது கை கால் விலங்கு போடப்பட்டிருந்தது, நாற்பது மணி நேரம் அப்படி உட்கார வச்சிருந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். சரி, இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகுதான் நீங்க பாத்தீங்கன்னா மோடி போய் ட்ரம்பை பார்க்கிறார், அவருடைய ஃப்ரெண்டு ட்ரம்பை பார்க்கிறாரு. பார்த்ததுக்கு அப்புறம் ட்ரம்பை பார்த்து மோடி ஏப்பா நீ இந்த மாதிரி பண்ற அப்படின்னு ஒரு கண்டனங்களை இந்திய நாட்டின் சார்பாக சொல்லுவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதை பற்றி பேசியதாக இல்லை. அந்த சந்திப்பு முடிந்ததற்கு பிறகு அடுத்த உடனே ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, இந்த மாதிரியான மனித உரிமை மீறலை நிகழ்த்தி இருக்கிறார் ட்ரம்ப். இதை மோடி இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. அப்ப அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்ப் கிட்ட மோடி என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு இல்லையா? இப்போ இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷை சார்ந்த மக்கள் இங்கே வர்றது உண்டு. அவர்களை நம்ம அனுப்பி வைக்கிறது கண்ணியமாக நம்ம அனுப்பி, உலக நாடுகள் எல்லாமே அதை பண்றாங்க, கண்ணியமாகத்தான் நடந்து கொள்வார்கள். ஆனால் ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இவ்வளவு அநாகரிகமாக இவ்வளவு அநாகரிகமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை தட்டி கேட்காத அல்லது அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத மோடியினுடைய செயல்பாடை என்ன சொல்வது? ஜெய்சங்கருக்கும் மோடிக்கும் இதே மாதிரி இந்தியா மக்களை வந்து அனுப்ப போறோம் அப்படிங்கிறது ஏற்கனவே ட்ரம்ப் முடிவு பண்ணதாகவும் அந்த தகவல் ஏற்கனவே இவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் இப்போ தகவல் வந்திருக்கு. அதாவது கைகால் விலங்கு போட்டு ஏலியன்களைப் போல கிரிமினல்களைப் போல இந்திய மக்களை நாங்கள் அமெரிக்க போர் விமானத்தில் ஏற்றி அனுப்புகிறோம் அப்படின்னு முன்னாடியே மோடிக்கும் ஜெய்சங்கருக்கும் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற தகவல் இப்போ வெளிவந்திருக்கு.
நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த பதிவு ஏற்கனவே நம்ம இது தொடர்பான ஒரு பதிவு, முதல் வாட்டி இந்த மாதிரி மனித உரிமை மீறலோடு நடந்த நிகழ்வு, இந்தியர்களை அவமானப்படுத்திய அமெரிக்கா, இது தொடர்பாக நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்தியாவில் பெரும்பாலான ஊடகங்கள் போட்டிருந்தாங்க. ஆனால் போனதுக்கு பிறகும் இதுதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா மோடி எதற்காக அமெரிக்காவிற்கு சென்றார் இல்லையா? சென்றதற்கு வேற பல காரணங்கள் இருக்கு. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சில விஷயங்களை நான் வந்து பட்டியலிடுறேன். அதாவது அதானியினுடைய தண்டனை உங்களுக்கு தெரியும். அதானி வந்து அங்கே முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறாரு, ஊழல் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் அவரை வந்து பிடிவாரண்டு புடி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அதானியை கைது செய்வதற்கு மூன்று மாதத்திற்கு தடை விதித்திருக்கிறது அமெரிக்கா. ட்ரம்பும் மோடியும் சந்திச்சதுனால நடந்திருக்கக்கூடிய விஷயம் இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோடியை உட்கார வச்சுக்கிட்டே ட்ரம்ப் சொல்றாரு, உலகிலேயே அதிகமான வரியை விதிக்கக்கூடிய ஆட்சி மோடியினுடைய ஆட்சியாக இருக்கிறது. இந்தியாவில் தற்போது நடைபெறக்கூடிய மோடி ஆட்சி தான் உலகத்திலே அதிகமான வரி விதிப்பை மக்கள் மீது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறத மோடியை வச்சுக்கிட்டே பேசினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய மதுபானங்கள், அதனுடைய இறக்குமதி வரியை மிகப்பெரிய அளவு நூற்றம்பதுல இருந்து பெரிய அளவு ஐம்பது சதவீதமாக மோடி குறைத்திருக்கிறார். அடுத்ததாக போர் விமானங்கள், பல லட்சம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போர் விமானங்களை இந்தியாவிற்கு வாங்கியிருக்கிறார். ஆனால் வாங்கினதை பற்றி எலான் மாஸ்க் ஒரு விஷயத்தை சொல்றார். இந்தியா எந்த மாதிரியான போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்கியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது மிகப்பெரிய அளவில் செலவு வைக்குமா, அதிக எடை கொண்டதா, அப்படி நிறைய சிக்கல் இருக்கு. அந்த மாதிரியான விமானங்கள் தான் இன்றைக்கு மோடியால் அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, எண்ணெய் இறக்குமதி ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம குறைந்த காசுல இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை குறைச்சிட்டு அமெரிக்காவுக்கிட்ட இருந்து அதிக பணம் கொடுத்து நீ பெட்ரோல் டீசலை வாங்கு அப்படின்னு ட்ரம்ப் உத்தரவு போட்டிருக்கிறார். மோடி அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதான் நடந்திருக்கு. இதான் மோடி போய் நடந்திருக்கக்கூடிய விஷயம் இதுதான். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்திய மக்கள் இந்த அளவிற்கு அநாகரிகமாக எந்த நாட்டினராலும் இதுவரையிலும் நடத்தப்பட்டதில்லை. இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதியாக, இந்தியாவுடைய பிரதமராக நம்முடைய மோடி அவர்கள் இருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கணும், என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அவர் இங்கே எடுத்திருக்கணும்? நான் அதான் சொல்றேனே, ஏன் இந்திரா காந்தி இன்னும் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஏன் ஜவஹர்லால் நேருவை பேசுகிறார்கள், ஏன் மன்மோகன் சிங்கை பேசுறாங்க, ஏன் மோடியை தவிர்த்து மற்ற எல்லா பிரதமர்களை குறித்தும் இந்திய மக்கள் பேசுகிறார்களே, ஏன் மோடி வந்து செய்யாமலே தான் செஞ்ச அப்படி ப்ரொமோட் பண்ணி தான் மக்கள் மத்தியில் இருக்க வேண்டிய சூழலுக்கு மோடி தள்ளப்படுகிறார் என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? ஏன்னா நிர்வாகம் பற்றி தெரியாது.
நிர்வாகத்தில் சீரோ அப்படிங்கிறத மோடியும் அமித்ஷாவும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் கைகளில் நம் நாடு இருந்தால் உலகிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு, உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, உலகிலேயே அதிகமான, அதாவது இந்தியாவுடைய மக்கள் செல்வத்தில் இங்கே நடக்கக்கூடிய வியாபாரம்ங்கிறது மிகப்பெரியது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அமெரிக்காவிற்கு எண்ணூறு மில்லியன் டாலர் அங்கிருக்கக்கூடிய இந்தியர்களால் சம்பாதித்து கொடுக்கப்படுகிறது என்கிற தகவல் இருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான பங்களிப்பை இந்தியா செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்திய மக்களை இவ்வளவு அவமானப்படுத்தி இருக்கக்கூடிய ட்ரம்புக்கு எதிராக மோடி, ஜெய்சங்கர், அமித்ஷா, ஆர் எஸ் எஸ் கும்பலால் ஒரு வார்த்தை கூட இன்னமும் பேச முடியலையே, கண்டித்து பேச முடியலையே. எல்லாம் சாஃப்ட் தான், நீங்கள் அனுப்பி வைங்க, நாங்கள் என்ன வேணாலும் நாங்கள் பார்த்துக்கிறோங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது சுதந்திர போராட்ட காலகட்டத்திலிருந்தே ஆர்எஸ்எஸ் என்ன செய்தார்களோ ஆர்எஸ்எஸ் வாரிசுகள் அல்லவா, அவர்கள்ட்ட இருந்து நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? துணிச்சலான ஒரு நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியுமா? இதே இது வேற ஏதாவது ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் பிஜேபி இன்னைக்கு இந்தியாவில் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ எல்லாத்திலையுமே கேடு கெட்ட ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடியினுடைய மற்றொரு சம்பவம் இன்றைக்கு வெளி உலகிற்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. பஞ்சாபிலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மோடியினுடைய இந்த பேசாமல் இருக்கிறது, கண்டிக்காமல் இருக்கிறதுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் வலுத்து கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.